ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து ஒரு பக்கம் அருண் வந்து தீபக் கிட்ட சாரி கேட்ட தருணங்கள் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் முத்துக்குமாருக்கு வயித்தெரிச்சல் ஆயிருக்கு அப்படின்றது முத்துக்குமாரனே சொல்றார். அதை பத்தி நம்ம என்னன்றதையும் பார்க்க போறோம். சௌந்தர்யாக்கு இவங்களையும் சேர்த்து அனுப்பிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கேமரா கிட்ட சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் லைவ்ல நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக்கே போடாமல் இருக்கீங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஜாக்லின் வந்து கொஞ்சம் பர சூப்பராக வந்து இவங்க எடுத்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்துட்டு போகிறாங்கன்ற மாதிரி ரயான் கிட்ட சொல்கிறாங்க. பட் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குல்ல, அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களா, இதெல்லாம் பண்ணிடுவாங்களான்ட்டு. பட் இவங்க அந்த வைப்பை மெயின்டைன் பண்ணி அழகாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போனாங்க, நல்லா இருந்துச்சுன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. ஏன் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க? ரெண்டு பாசிட்டிவான இம்பாக்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்கல்ல. ஒன்று வந்து நான் ஜாக்லின் மாதிரி எதா இருந்தாலும் மனசில் வச்சுக்காம ஓப்பனாக பேசிடுவேன்றது அவங்களுக்கு ஒரு பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ரெண்டு ஏஎம் ஃப்ரெண்டுன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, இது வந்து காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஜாக்லின். அந்த இடத்துல உடனே விஷால் இதுதான் ஷாக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ரெண்டு ஏஎம் ஃப்ரெண்டுனா நீ வந்து கொலைக்கு இது ஏதோ வேற மாதிரி சொன்ன மாதிரி புரிஞ்சுது. டை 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 வேற மாதிரிலாம் நீ ப்ரொஜெக்ட் பண்ணாத. அவங்க சொன்ன ரீசன் இதுதான், தீபக் அண்ணவே கேளு, அதுதான். ஸோ ஒரு விஷயம் எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா ஃப்ரெண்டுக்காக வந்து நிற்பான் தான் சொன்னாங்களே தவிர்த்து நீ தப்பாலாம் புரிஞ்சிக்காத, தப்பாக இங்கே வேற எதுவும் ட்ரை பண்ணாதீங்க விஷாலுன்ற மாதிரி நேராக விஷால் ஒன்று விஷால் அவர் ரீதியில் ப்ரொஜெக்ட் பண்ணுவார், அந்த ப்ரொஜெக்ஷன் பண்ண ட்ரை பண்ணார். ஜாக்லின் அங்கேயே எண்டு கார்டு போட்டு உட்கார வச்சிட்டாங்க ஒரு பக்கம். அடுத்து அருண் அவர்கள் வந்து ஒரு பக்கம் கில்ட்டாக இருக்கும்ல, சொன்னது தப்பு, அருண் வந்து சொன்னது தப்பு, அதை இவங்க ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து தீபக் கிட்ட சரி பேசி சாரி இதெல்லாம் சொல்லி இது பண்ணிட்டாரு. டே அதெல்லாம் ஃபீல் பண்ணாத விட்றா, நீ ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல ஏதோ ஒன்று சொல்லியிருக்க, பட் விடு, அதை கடந்து போவோம், அது பிரச்சனை கிடையாது, விட்டுறது ஒரு கோவத்தின் வெளிப்பாடு, இங்கே ஒரு ப்ரெஷரில் வந்து இந்த மாதிரிலாம் பேசியிருக்க அப்படின்ற மாதிரி தீபக் வந்து ஒரு பக்கம் அதை எக்ஸாஜரேட் பண்ணாமல் முடிச்ச விதம் சூப்பராக இருந்துச்சு. பட் இப்போ யாருக்கு இப்போ அது அந்த இடத்துல யாருக்கு ஸ்கோப்புன்றீங்க? தீபக்குக்கு தான் ஸ்கோப்பு. அவர் இந்த மாதிரி அருண் சொல்லியிருக்காரு, அதையும் மனுஷன் எப்படி எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற ஸ்கோப்பு மைலேஜ் அவர் பக்கம் போதே தவிர்த்து இன்னொரு பக்கம் அருண் பக்கம் போல. ஓகே, இதுல அருண் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குள்ளா இருக்கார் அப்படின்றது தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. ஓகே, இது முடிச்சுட்டு வெளியே வந்து முத்துக்குமரன் சீக்கிரமா ரெடி ஆகிட்டு வந்துட்டாரு. ஓ, அடுத்த ஃபேமிலி நம்ம ஃபேமிலியா இருக்க போது, நம்ம ஃபேமிலியா இருக்க போதுன்ற மாதிரி ரெடி ஆகிட்டு வந்து கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு ஸோ தீபக்கோட ஒய்ஃபை பற்றிலாம் பாராட்டுன்னு அவங்க வச்சு செஞ்சதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு உங்கள் பையன்கிட்ட ஒரே ஒரு வருத்தனை, என்னால் முடியலண்ணே, எனக்கு வயிறு எரிச்சலாக இருக்குதுங்க அண்ணே, வயிறு தெரிச்சலாக இருக்குது, சௌந்தர்யா ஒரு பெரிய ஃபேனுன்னு சொல்லிட்டா என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கவே முடியல, அப்படி என்னமா நீ பண்ணுற அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. சௌந்தர்யாவும் அதை அப்படியே ஜாலியாக சிரிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு வயிறு எரியுதுன்ற மாதிரி முத்துக்குமரனே சொல்றாரு. அந்த இடத்துலயே முத்து ரியாக்ட் பண்ணிட்டாரு, அப்படி என்னதான் நீ பண்ணன்றது கேட்டாரு. இந்த இடத்துலயும் அதை ஓப்பனாக ஒத்துக்கிட்டு அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு அப்படின்றது தான். ஆனால் இன்னொரு பக்கம் என்னை கலாய்ச்சாங்களா, அதை நான் இப்போல்லாம் ஷார்ட்டாக தான் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன், கம்மி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பேசுறதெல்லாம் கூட ரொம்ப ஷார்ட்டாக சுருக்கிட்டு ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு கன்க்ளூஷன் வருவேன். இப்போ டேரெக்டாக வந்து பாயிண்ட் அந்த ப்ராப்ளத்தோட சொல்யூஷனுக்கு வந்துடுறேன், அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கறது இல்லை, இதுதான் மற்றபடி சூப்பர்ண்ணா நீங்கள் வேற மாதிரி அப்படின்னும் போது தீபக் ஒரு விஷயத்த சொல்கிறான் சொல்றாரு சாரி சொல்றாரு அவங்க பையன் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனது என்னன்னா, இந்த வீட்டில் நீங்கள் நீங்கள் வந்ததை ப்ரூவ் பண்ணிட்டீங்க டேடி, வேற லெவல், I am proud. நீங்கள் இவ்வளோ தூரம் என்ன நினச்சி வந்தீங்க அதை ப்ரூவ் பண்ணிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம், பெரிய நிம்மதி. இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு போனஸ் தான். அது வரையும் நீங்கள் போனஸாக எவ்வளோ தூரம் சஸ்டெயின் பண்ணிட்டு வரீங்களோ வாங்க, முயற்சி போட்டுக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, ஃபைனலிஸ்ட் வந்தால் கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரி அவங்க பையன் சொல்லிட்டு போனதை இங்கே ஓப்பனாக முத்துக்குமரன் கிட்ட உடைக்கிறார். முத்துவும் வந்து ஆமாம் நான் போராடிட்டே இருக்கணும், வாழ்க்கை என்பது போராட்டம் தானே, கடைசி வரையும் எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ அந்த போராட்டத்தை போட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இந்த விஷயம் டிஸ்கஷன் பண்ணிட்டுருக்கு. அப்போ முத்துக்குமார் சொல்றார், இந்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நான் லைஃப்பில், அதை நான் நல்ல ரீதியில் யூஸ் பண்ணணும். ஒரு இதுவே இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்குன்னா அதை நல்லா பயன்படுத்தி எடுத்துகிட்டு போகிறோன்றது தான் என்னோட எண்ணமாக இருக்குது அப்படின்றத சொல்லும்போது தீபக் சொல்கிறார், டேய் எனக்கு இது இது இதில் பணமோ பேரோ நேமோ இது எதுவுமே எனக்கு தேவையில்லை, என்னை பற்றி என் ஒய்ஃப் புரிஞ்சுக்கிட்டா, என்ன நான் சொல்லி புரிய வைக்க முடியாத விஷயத்த இந்த ஷோ புரிஞ்சுக்கிட்டு இப்போ அவன் சொல்கிறான், நான் நீ மாறணும் இல்லை தீபக், நான் மாறணும். ஆஸ் அ ஒய்ஃபாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க மாறணும்னு சொல்கிறாங்க, நீ மாற வேண்டியது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, அது இந்த ஷோ சொல்லி கொடுத்துருக்கு, அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இது எனக்கு நடந்திருக்குமானேன்னு தெரியலன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பெருமையாக இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஆயிருக்குல்ல, அந்த ஒரு இம்பாக்டையும் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்கார் தீபக் அவர்கள் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து என்ன பண்றாங்க இந்த விஷயம் யாரு, அடுத்து ஒரு ஹவுஸ் பார்ட்டி ஹவுஸ் மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம், அந்த மீட்டிங்கை இது பண்ணலான்ற மாதிரி அன்ஷிதா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வெளியே வந்தோன்னே அந்த மீட்டிங் வரேனே, ஹவுஸ் பார்ட்டிக்கு நான் வரேன், அந்த சம்மந்தி வந்து ஹைலைட்டாக பண்ணுறோம், அவங்க ஒய்ஃப் வேறு கேட்டு போயிருக்காங்க, கண்டிப்பாக அதை பண்ணிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறோன்னும் போது தீபக் ஓப்பனாக சொல்கிறார், வெளியே போனோடனே நம்ம இப்படிலாம் இருக்க மாட்டோம் அன்ஷிதா, இப்படிலாம் போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. எல்லாருமே ஃபோன் பண்ணாலும் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் நானும் பல சீசனாக பார்த்துட்டு இருக்கேங்க, இங்கெல்லாம் வந்து பார்ட்டி பண்ணுறோம், வெளியே போயிட்டு ஜேர்னி பண்ணுறோம், ஊருக்கு போகிறோன்ற மாதிரி இங்கே வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனால் வெளியே போயிட்டு பல சீசனாக நான் பிளான் பண்ணியிருக்க நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சில பர்சன்ஸ்க்குள்ளே தான் உண்மையான பாண்டிங் இருந்தால் மட்டுமே நடக்குமே தவிர்த்து பொய்யான பாண்டிங் இந்த கண்டென்ட்டுக்காக பண்ணுற விஷயங்கள் எதுவுமே நடக்காது நடக்காது நடக்காது. ஸோ அப்போ தெளிவாக சொல்லிடுறாரு. உடனே முத்து வெளியே போயிட்டு கால் பண்ணுவோம், தீபக் நான் கால் பண்ணுவார். அதுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருக்காங்க, யார் யாரெல்லாம் சப்போர்ட்டாக வருவாங்களோ அவங்க மட்டும்தான் வருவாங்க, மற்றவங்களாம் வரா மாதிரி எனக்கு தெரியாது, வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற டிஸ்கஷனுமே அந்த இடத்துல போகுது. ஓகே, அடுத்து முத்துக்குமரன் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்குது அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து என்ன பேசுவார், அவங்க அப்பா வந்து என்னெல்லாம் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரில. பட் என் அப்பா வந்தால் நல்லா இருக்கும், பேசுறதுக்கு நல்லா இருக்கும், அவர் என்னை வந்தால் முடியெல்லாம் வேறு அதிகமாக வச்சிருக்குன்னு திட்டுவார் போல இருக்கே, மற்றபடி அவர் வந்து என்ன சொல்ல போறார் கேட்க போறார் நான் வெயிட் பண்ணி பார்க்கணும், அவருடைய பேச்சை கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கனே அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இன்னொரு பக்கம் என் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய இது அம்மா தான், ஸோ அதுக்கு ஒரு பெரிய முடிவு எடுக்க போறேன். இதுக்கப்புறம் இருபத்தஞ்சு நாள் உழைக்கணும், அஞ்சு நாள் அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் நான் என்ன நினச்சிட்டேன்னா பொருட்கள் வாங்கி கொடுக்குறது இது பண்ணுறது தான் நான் நிறைய நினச்சிட்டு இருந்தேன். பட் அதை தவிர்த்து ஒரு நல்ல மெமரிஸ் கிரியேட் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரன் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ தான் நிறைய புரிதல் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த உணர்வும் உணர்ச்சிகளை பற்றி இந்த தீபக்கோட ஃபேமிலியை பற்றி அந்த நிறைய விஷயங்கள் சொல்லி ஸோ அதான் சொல்கிறேன், எனக்கு பொறாமையும் இருக்குது, அதை பார்த்த உடனே பிரமிப்பாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக தீபக் கிட்ட சொல்லி தருணங்கள் பார்க்க முடிச்சு. ஓகே, அடுத்து சௌந்தர்யா என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வீட்டில் இருந்து அவங்க அம்மா வ வர்றது ஓகே, கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அமுச்சு விடுங்க. என்ன நினச்சிருப்பாங்கன்னா, சௌந்தர்யா போன சீசன் ஒரு பேட்டர்ன் இருந்துச்சுல, ஸோ பெர் டே வந்து அந்த ஃபேமிலியே வீட்டுக்குள்ளே இருக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வருவாங்கன்னு நினச்சிருக்காங்க போல். இப்போ என்ன ஆச்சுன்னா ஃபேமிலி மட்டும் தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ ஃப்ரெண்டும் எங்கள் அம்மாவும் அமிச்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை ஃப்ரெண்டையும் கூட சேர்த்து அமிச்சா கூட ஓகே. ஏன்னா ரிஸ்ட்ரிக்ஷன், எங்கள் அம்மா வந்தாங்கன்னா இங்கே வேர்ட்ஸ் எல்லாம் ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னா அவங்க எது சொல்கிறது எது சொல்லக்கூடாதுன்னு தெரியாமல் போயிடும். என் ஃப்ரெண்டு வந்தானா அதெல்லாம் எது எதெல்லாம் கன்வே பண்ண முடியுமோ அதெல்லாம் அழகாக கன்வே பண்ணிட்டு போயிடுவான், இது பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு டாபிக்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னென்னா வெளியே இருக்கிற இன்புட் வரணும் இல்லையா? இப்போ வீட்டுக்குள்ளே கண்டஸ்டன்ஸ் ஃபேமிலி வர்றது என்ன, ஸோ நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மென்டலி டவுனாக இருக்கும்போது நமக்கான ஒரு ஆறுதலாக வருவாங்க. அதை தவிர்த்து கேமில் நம்மளோட நெகட்டிவ்ஸ் என்ன, அடுத்த கட்டத்துக்கு நீ எப்படிலாம் நகர்ந்து போகணுன்றது ஒரு இன்புட் கொடுக்கறதுக்கான நேரம் தானே. எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல அது நம்மளை பற்றி சொல்ல மாட்டாங்களா, நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய வைக்க மாட்டாங்களா அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ அதுக்காக இவங்க எதிர்பார்க்கறது நான் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே அனுப்ப மாட்டாங்கன்றதான் தகவல். ஸோ விஷ்ணுவோ அர்ச்சனாவோ வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஆல்ரெடி போன சீசன் கண்டஸ்டன்ஸு மேபி டிஆர்பிக்கு வேணா புஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம், மற்றபடி ஒரு இதுக்காக நார்மலாக எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்றதான் தகவல் வருது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.